திருமணமாகி நாற்பத்தி அஞ்சு நாட்கள்லயே அந்த திருமணம் பிரிவுக்கு வந்துருச்சு. மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு எங்க குடும்பமே ஆளானோம் அப்படின்னு தியாகராஜன் அவரு ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். prashanth அவருடைய நடிப்புல வெளியான அந்தகன் படம் நல்ல வசூல் சாதனையை படைச்சிருக்கு. சொல்ல போனா இந்த படத்துக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு அவருடைய நடிப்புல வெளியான படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில தல தளபதி அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில இப்ப இருக்க மோதல் போக்கு சினிமா உலகத்துல நிலவுவதற்கு முன்னாடியே டாப் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தோடு ஹாலிவுட் உலகில மிகப்பெரிய நாயகனா வலம் வந்தாரு prashanth அவரு. நடனம், சண்டை பயிற்சி, குதிரை ஏற்றம்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே கற்று வச்சிருந்தாரு. சினிமா உலகுக்குள் வரும்போதே இது எல்லாமே அவருக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பாத்தீங்கன்னா வைகாசி பிறந்தாச்சு அப்படிங்கிற படம் வழியா அறிமுகமானாரு. மலையாளம், ஹிந்தி, தெலுங்கு உள்பட பல மொழிகள்ல வந்து இவர் நடிச்சாரு. நிறைய சூப்பர் ஹிட் படங்கள் எல்லாம் கொடுத்திருக்காரு. இவர் நடிப்புல வெளியான ஆணழகன், ஜீன்ஸ், ஜோடி, ஹலோ, பார்த்தேன் ரசித்தேன், தமிழ் இப்படி நிறைய படங்கள் வந்து மெகா ஹிட் படங்களா மாறுச்சு. இப்படி திரைத்துறையில வந்து பெரிய அளவுல சாதனைகளை படிச்சிட்டு இருந்தாரு prashanth அவரும். இவருடைய திருமண வாழ்க்கை பாத்தீங்கன்னா நிறையவே பிரச்சனையில இருந்துச்சு. திருமண வாழ்க்கையில நன்கு வாழணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு கிரகலட்சுமி அப்படிங்கிற பெண்ணை பார்த்து திருமணம் பண்ணி வச்சாரு அவங்களுடைய தந்தை தியாகராஜன். ஆனா ரெண்டாயிரத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திருமணமான ஒரு சில நாட்களுக்கு அப்புறமா அந்த பெண் வந்து ஏற்கனவே மணமானவர் அப்படின்னு prashanth அவருக்கும் அவருடைய தந்தைக்கும் தெரிய வந்திருக்கு. இத பத்தி பேசும்போது சமீபத்துல prashanth அவருடைய அப்பா தியாகராஜன் அவரு பல விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா உடைச்சு பேசியிருப்பாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மணமாகி வெறும் நாற்பத்தஞ்சு நாட்கள் மட்டுமே வாழ்ந்த நிலையில அந்த பெண் எங்களோட வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. வீட்டுல இருந்து வெளியேறினதுக்கு அப்புறமா நாங்க அவங்கள வரதட்சணை கேட்பதா எங்க மேல வழக்கு போட்டாங்க. சுமார் ஐந்து ஆண்டுகள் இந்த வழக்கு நீதிமன்றத்துல நடந்துட்டு இருந்துச்சு. நானும் என்னோட மகனும் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளானோம் அப்படின்னு இமோஷனலா ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய மகன் நல்லா இருக்கணும், ஒரு நல்ல மருமகளை தேடும் அந்த விஷயத்துலதான் நான் தோற்று போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசியிருப்பாரு. prashanth அவர்கிட்ட கூட சமீபத்துல இரண்டாம் திருமணம் பண்ணிப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டாங்க. அப்பா அவர் என்ன சொன்னாருன்னா, பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. எப்படிப்பட்ட பெண் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்ப, பொண்ணு பொண்ணா இருக்கணுங்க, பொண்ணு பொண்ணா இருந்தா மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாரு. இப்ப அவர் நடிச்ச அந்தகன் படம் பாத்தீங்கன்னா நல்ல வரவேற்பு வாங்கி கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே அருமையா இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு prashanth அவரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு நல்ல படத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னு கூட ரசிகர்கள் வந்து எல்லாருமே பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. சொல்ல போனா இப்ப வரைக்குமே தியேட்டர் ஃபுல்லா இந்த படம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. சோ அந்த அளவுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. சோ அடுத்தடுத்த படங்களை prashanth அவரை பார்க்கலாம்னு சொல்லி ரசிகர்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.